Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. வாழ்க்கையில ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. அந்த ஆசையை பத்தி தான் அந்த பலன். சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தாங்க இது. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க, உச்சமா இருந்தும் நல்ல பலனை கொடுக்கல. எப்ப இந்த சுக்கிர பகவான் வக்ரமானாரு கரெக்டா பாருங்க, மார்ச் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்க ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வரை 44 நாட்கள் வக்ரமா இருந்தார். சூரியனுடைய கதிர்வீச்சுல பின்னோக்கி போனார். அப்ப நிறைய பேருக்கு நிறைய தடைகளை கொடுத்திருப்பார். இப்ப பாருங்க, ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை மே மாசம் 31ஆம் தேதி வரை எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலன் தான் இதை பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில ஆங்கில மாதம் கொடுக்கிறோம், தமிழ் மாதம் கொடுக்கிறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திருவருளே கிடையாது. இப்ப உச்சமான சுக்கிரன், ஆசையான சுக்கிரன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இதுலயுமே பாருங்க, கன்னி ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பது அதிகமா இருக்கும். நல்ல ஒரு உழைப்பாளிகள் கன்னி ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லா விஷயத்திலையும் பாருங்க நல்லா சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கன்னி ராசி தான். பார்க்க 60 வயசு மாதிரி இருக்கும், ஆனா தோற்றம் 30 வயசு மாதிரி இளமையான தோற்றம் இருக்குங்க கன்னி ராசி கிட்ட. அது மட்டும் இல்ல, எதுலையுமே ஒரு புத்திசாலியான ராசி கன்னி ராசி. ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி எதுனா கன்னி ராசி. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போற. ஏன்னா இது நாள் வரைக்கும் மார்ச் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வரை 44 நாட்கள் வந்து அவர் வக்ரமா இருந்தார். யாரு? சுக்கிர பகவான்.
ஒரு எல்லாரும் சொல்லுவாங்க சுக்கிரன் உச்சத்துலதான் இருந்தாரு, நல்ல பலன் கொடுத்திருப்பாருன்னு. கண்டிப்பா பாருங்க, மார்ச் மாசம் 1ஆம் தேதியில இருந்து நான் சொன்ன ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய விஷயத்துல சுக்கிர பகவான் உங்க மனசுல உள்ள ஆசைகளை நிவர்த்தி பண்ணாம ஒரு சில தடைகளை கொடுத்திருப்பார். இது எல்லாத்துக்குமே பொருந்தாதுங்க. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலம் இழந்திருந்தால் இந்த பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பாருங்க, 2ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி. ஏன்னா இவர் தான் வருமானம், காசு, பணம், இன்கம் இது எல்லாமே காட்டக்கூடிய அதிபதியா வர்றாரு சுக்கிரன். உங்களுடைய பேச்சு தன்மை, மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, உங்க அப்பா ஸ்தானம், தந்தை ஸ்தானம், தாய் ஸ்தானம், இது எல்லாமே 9ஆம் பாவம் நல்லா இருக்கணும் ஒரு மனிதனுக்கு. அதுக்குள்ள அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான வர்றாரு. அவர் போய் என்ன பண்ணாரு? சூரியனுடைய கதிர்வீச்சுல ஸ்லோவா போனார். இப்ப நம்ம ஃபாஸ்டா போனா ஒரு இடத்துக்கு எப்படி போய் வேகமா போயிடுறோம், ஸ்லோவா போனா எப்படி போக முடியும்? எல்லாமே மெதுவா தானே நடக்கும், எல்லாமே தடையா தானே இருக்கும். அதுக்குள்ள கிரகம் உங்களுக்கு வக்ரமா இருந்துச்சு. இப்ப பாருங்க, ஒரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்கும் தெரியுங்களா? சுக்கிரனாவே என்ன, யாரு சுக்கிரனா என்ன வரும்? அதிகமா ஆசைக்கு உள்ள அதிபதி, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய அதிபதி. அடுத்து இந்த கலைகள், ஒரு மனிதன் நல்லா பார்க்கல, முகலட்சணமா நீட்டா ஃபேன் செட்டை போட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ஒரு இடத்துக்கு பக்காவா போறோம்னா யாரு வேணும்? சுக்கிர பகவான் வேணும். ஜாதத்துல எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் நல்லா இருந்தா எப்படி இருப்பாரு? இவர் பார்த்தோன்னு ஒருத்தனை கவர்ந்துருவாருங்க. அப்படியே முகலட்சண பாவனை, மகாலட்சுமி கடாட்சகம்னு சொல்லுவாங்கல்ல, இது அப்படியே அவர்கிட்ட இருக்கும். ஒரு பெண்ணை கவரக்கூடிய குணம், ஆண்களை கவரக்கூடிய குணம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தா அதிகமா இருக்கும். ஆடம்பர சொகுசு காரு பங்களா யாருங்க வேணும்? சுக்கிர பகவான் தான் வேணும். பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க. தற்போதைய வருமானத்துக்கு யாருங்க? சுக்கிர பகவான் தாங்க. திடீர்னு ஒரு மனிதனுக்கு லாட்ரி அடிக்கணும்னா ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா தான் அடிச்சிருவான். எல்லாரும் பாருங்க, இந்த சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்தா என்ன பண்ணுவாங்க? ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்காதான்னு. ஏன்னா அப்படிப்பட்ட கிரகம் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பாருங்க, இப்ப வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை என்ன 7ஆம் பார்வையா பார்த்துக்கிட்டே இருப்பார். சுக்கிர பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். அது மிகப்பெரிய ஒரு பலம். நிறைய பேருக்கு பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி பயங்கரமா கன்னி ராசிக்கு நிறைய விஷயத்தை வெற்றி அடையக்கூடிய தருணம் வரும். நான் சொல்றது மே மாசம் 31ஆம் தேதி வரை பாருங்க, உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு வாழ்க்கையில. இந்த சுக்கிர பெயர்ச்சியை கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனும் தொடர்ச்சியா கொடுக்குறோம். ஏன்னா இவங்களுக்கு புதன் வந்து நீசமா இருந்தார். ரீசெண்டா பாருங்க, 2 மாசம் மார்ச் ஏப்ரல் மேக்சிமம் பாருங்க, பிப்ரவரி மார்ச் 2 மாசம் பாருங்க, புதன் வந்து வக்ரமா இருந்தார், புதன் நீசமா இருந்தார் பாருங்க. அப்ப நீசம்னா என்னங்க? உங்கள்ட்ட ஒரு மனநிலை இல்லை தெரியுமா? கன்னிராசிகள்கிட்ட வருமான பொருளாதாரத்தை அவ்வளவு கஷ்டப்பட்டீங்க தெரியுமா? வருமான பொருளாதாரத்தை கண்டிப்பா ஒரு சிரமம் வந்திருக்கும். நல்லா சம்பாரிச்சு வந்திருப்பாங்க, வருமான பொருளாதாரம் ரொம்ப டவுன் ஆயிருக்கும். வேலை உத்தியோகம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இருந்திருக்காது. பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரோ இல்ல மக்கள் தொடர்புல ஒரு கெட்ட பேரோ இது மாதிரி ஒரு தடைகளை பார்க்கக்கூடிய அமைப்பு யாருக்கு கன்னிராசி வந்திருக்கும்? கேட்டா கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவார்.
ஆமாங்க, எனக்கு கடன் பிரச்சனை இருக்குங்க, பகை பிரச்சனை இருக்குங்க, எங்க பொருளாதார வருமானம் சரியா இல்லைங்க, நான் மருத்துவ செலவு பண்ணேங்க அப்படிம்பாரு. கண்டிப்பா மருத்துவ செலவு உண்டு. ஒரு சில பேருக்குன்னா பாத்தீங்கன்னா சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, கன்னிராசிக்கார கேட்டு பாருங்க. வருமான இன்கம்ல ஒரு தடை, நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல பிரச்சனை, நல்லா பழகின நண்பர்கள்லாம் விரோதியா மாறிப்பாங்க. அது மாதிரி எதிர்பார்த்த தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மைகள், வேலை உத்தியோகம் கிடைக்காம தடுமாற்றங்கள், படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே பிப்ரவரி மார்ச் இந்த 2 மாசம் எடுத்துக்கங்க. எல்லாமே நான் சொன்ன விஷயம் இங்க மாறாது. தொழில் சார்ந்த விஷயம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இருக்காது. மாமனார் மாமியார் உறவு சரியா இருக்காது. தொழில் வேலையில ஒரு தடையில பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நிறைய தடையில பார்த்தவங்க யாருன்னா கன்னி ராசிக்காரங்க தான். இது மீண்டும் தொடருமா அப்படின்னா இங்க தொடராது. இனிமே வாழ்க்கையில நிறைய வெற்றியை நோக்கி தான் நீங்க போகணுங்கிற அமைப்பு வந்துரும். எடுத்த காரியம் எது வந்தாலும் சரி, நீங்க தைரியமா, நீங்க தைரியத்தை மட்டும் கன்னி ராசிக்கார விடக்கூடாது. நல்லா பாத்துங்க, உங்களுக்குள்ள ஒரு புத்தி இருக்கு, அந்த அறிவை வெளியில கொண்டாங்க. அறிவை கொண்டாந்தா நீங்க பெரிய ஆளு தெரியுங்களா? உங்களுக்குள்ள அறிவு இருக்கு, அதை வெளியில கொண்டாந்தா நீங்க பெரிய ஆளு. நீங்க அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு இதெல்லாம் கொடுத்து பாருங்க, பக்காவா போடுவீங்க. உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் அழகா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, ITI field, share marketing, commission agency, இது எல்லாமே நீங்க தான் பெரிய ஆளா இருப்பீங்க. கன்னிராசினா வேலை வேலை உத்தியோகம் தொழில். ஆனா நிறைய விஷயத்துல போட்டி போட்டு போராட்டம் பண்ணி தான் ஒரு வெற்றி அடைவீங்க. ஆனா அந்த காரியத்தை முடிச்சிருவீங்க. அதான் உங்கள்கிட்ட உள்ள பிடிச்ச விஷயமே. இப்ப பாருங்க, சுக்கிரபகவான் பொருளாதார வருமானத்தை சூப்பரா கொடுப்பாரு. உச்சமான சுக்கிரன் பயங்கரமா இருக்குங்க. எடுத்த முதல் பலன் என்ன தெரியுங்களா? வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். மே மாசம் 31ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு சுபகாரியம் நடக்கும். திருமண பேச்சு பேசி திருமணத்தை முடிப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். பிடிச்ச பெண் காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே கை கொடுக்கும். ஏன் நம்ம காதல் திருமணத்துக்கு கொண்டாடுறாங்க? சனி பகவான் 5ஆம் வீடு காதல் எண்ணத்தை கொடுக்கிறான், 7ஆம் இடத்துல இருக்கு. சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கு, ராகு சேர்ந்து இருக்கு. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் பண்ணணும். பக்கத்துல பொண்ணு இருக்கு, ரொம்ப தூரத்துல நீ பொண்ணு தேட வேணாம், மாப்பிள்ளை தேட வேணாம், பக்கத்துலயே இருக்கு. கண்டிப்பா திருமணங்கள் ஃபர்ஸ்ட் ரைட் மார்க் ஓகே. குழந்தை பாக்கியம் ஓகே. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். யாருக்கு? கன்னிராசி குழந்தை பாக்கியம், திருமணம், காதல் திருமணம், இது எல்லாமே கைக்குடி வரும். இதான் ஃபர்ஸ்ட் கன்னிராசிக்கு நடக்கும் பாருங்க. இந்த மே மாசம் 31ஆம் தேதி வரை ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் நடக்கும், இல்லைன்னா இங்க இல்ல. உங்க விதி ஜாதகம் பாருங்க, பிறந்த தேதி பிறந்த எடுத்து பாருங்க. இப்ப என்ன புத்தி வருது? சுக்கிரனுடைய புத்தி வருதா, இல்ல சுக்கிர பகவான் தொடர்பா வராரா, இல்ல வேற கிரகங்கள் தொடர்பா இருக்கா? அது நல்ல இடத்துல தசாபுத்தி நடந்தா இங்க எல்லாமே கரெக்டா இருக்கும். இல்லைன்னா இங்க பலனே ஆப்போசிட்டா இருக்கும் உங்களுக்கு. அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு எடுங்க பலன்னு சொல்லி எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதான். அதே மாதிரி பாருங்க, இப்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எத்தனை பேர் கடன் இருந்துச்சு? கடன் இருக்காது. சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தால் இப்ப கடன் இருக்காது. நீங்க எங்க வேணா போய் லோன் கேளுங்களேன், லோன் சாங்ஷன் ஆகுங்க. எப்படிப்பட்ட லோனாலும் சாங்ஷன் ஆகும். இப்ப லோன் சாங்ஷன் ஆகி வரக்கூடிய அமைப்பு வரும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தாய்மாமனுடைய உறவு நல்லா இருக்கும். வீடு இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தா அந்த வழக்குகள் இருக்காது. இதெல்லாம் சரியாகும். இது எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கண்டிப்பா கொடுக்கும். இப்ப இடம் வாங்குற பிளான் இருந்தா வாங்கிருங்க.
இடத்துலயே பூமியிலே நான் காசு போடணும், நான் ஒரு புதுசா வீடு கட்டணும், வீடு கட்டி குறை நிக்குது, இப்ப நான் கட்டலாமா ஆகணும், கண்டிப்பா சுக்கிரன். அதை சொல்லல, சொகுசு ஆடம்பர காரு, சொகுசு பங்களா எல்லாமே சுக்கிரன் தான் அதிபதி. கட்டுங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா புதனும் வக்ர புதனும் பெயர்ச்சியாகி நீசத்துல இருந்து வெளில வந்துட்டார். அதனால உங்களுக்கு எந்த ஒரு பயப்படாம இறங்குங்க, பயப்படாம இறங்குங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். ஆனா நீங்க அதிகமா விரைய செலவு தான் பண்ண போறீங்க, பாத்துக்கோங்க. நிறைய பேர் விரைய செலவு பண்ண போறீங்க. வீடோ இடமோ பூமியோ இடமாற்றமோ வேலை உத்தியோக மாற்றம் எத்தனை பேருக்கு வரும் மட்டும் பாருங்க. எனக்கு வேலையே கிடைக்கலன்னா இப்ப வேலை கிடைக்கும். ஏன்னா மார்ச் 29க்கு அப்புறம் சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டார். அப்ப வேலை உத்தியோகம் சூப்பர் வேலையா வரணும். ஜாதக தசாபதி நல்லா இருந்தா வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்களுக்கு ப்ரொமோஷன் வரலாம், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். இங்கே வேலை பார்க்கணும், வேலை உத்தியோகம் கன்னிராசிக்கு சப்போர்ட்டா இருக்குங்க. கன்னிராசிக்கு யாருக்கெல்லாம் சனி பகவான் நட்பா இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். யாருக்கு பகை கிரகமா இருக்காரோ கண்டிப்பா இங்க தடையா இருக்கும். உங்க விதி ஜாதகத்துல பாத்துக்கணும். அதாவது உங்களுடைய லக்னத்துக்கு சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப கன்னிராசிக்கு எல்லாமே டாப்பு, இல்லைன்னா இங்க எல்லாமே டவுனு. ஏன்னா கண்ட சனி என்ன பண்ணும், வருமானத்தை பொருளாதாரத்தை இன்கம் குறைக்க பார்க்கும். சனி பகவான் ஜாதகம் எப்படி இருக்கான்னு மட்டும் உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க. ஏன்னா கன்னிராசி எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். அதே மாதிரி வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளியூர் சார்ந்த விஷயம் போறது எல்லாமே பண்ணிக்கலாம். இப்ப கன்னிராசி தான் உங்களுடைய மைண்ட் தாட்டா போகும். ஒரு இடத்த மாத்தலாங்கிற மைண்ட் தாட் தான் போகும். ஒரு மனக்குழப்பம் இருக்கும். ஆனா கரெக்டா முடிவெடுங்க, அறிவை மட்டும் யூஸ் பண்ணி கரெக்டா எடுங்க, கண்டிப்பா வெற்றி. Share marketing, commission agency, real estate business, மெயினா ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிட சம்மந்தப்பட்ட துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அடுத்து மருத்துவ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை நீங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா பொறுமையா பார்க்கக்கூடிய வேலைன்னா உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அமைதியா பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை, நகை கடை வச்சிருக்கவங்க, உணவு சார்ந்த துறையில போகக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பு அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப தடைகள் இல்லையே, நீங்க கரெக்டா மூவ் பண்ணுங்க, நல்ல வெற்றி வரும், லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள் தேடி வரும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் உண்டுங்க இந்த கன்னி ராசிக்கு. இது எல்லாமே அமைப்பா இருக்கு. நிறைய பேர் அரசாங்க வேலை எழுதுறீங்கன்னா ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா சூரியன் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப அரசாங்க வேலை எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும், கண்டிப்பா இருக்கும். மாணவ மாணவிகள் சொல்றேன். அரசியல் ஃபீல்டு ஜெயிப்பீங்க. சனி ராகு மக்களுடைய தொடர்பு ஈர்ப்பீங்க, மக்கள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும். இப்ப சுக்கிர பகவான் உயர்ந்த அந்தஸ்து கொண்டு கொடுப்பார். ஏன்னா 9ஆம் இடத்து அதிபதியா வர்றாரு, உங்களை பாக்குறாரு. அப்ப நீங்க உயர்ந்த அந்தஸ்து கௌரவத்துக்கு போகணும், இழந்த மதிப்பு மரியாதையை நீங்க எடுக்கணும், நல்ல நிலைமைக்கு நீங்க போகணும். இதுதான் இங்க விதி. சூப்பரா இருக்கும். ஏப்ரல் 13க்கு அப்புறம் உங்க தலையெழுத்தே மாறும். பாத்துங்க. நான் இங்க தடைகள் சொல்லக்கூடிய நேரம் இல்லை. சுப செலவா பண்ணிக்கங்க. வீடு, இடம், பூமி, இது மாதிரி செலவா பண்ணிக்கங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் பாருங்க. அடுத்து சொல்ல மறந்து லாட்டரியும் இப்ப எடுங்க நிறைய பேர்.
அதிகமா கன்னிராசிக்காரங்க உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க, எந்த கிரகத்துடைய நம்பர் உங்களுக்கு நல்லா இருக்கு, தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு அந்த கிரகத்துடைய நம்பர் உங்க ஜாதகம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு லாட்ரி எடுத்துங்க. கன்னிராசியா சூப்பர் அடிக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்க அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு சுப செலவு பண்ணுவீங்க, இடமாற்றம் பண்ணுவீங்க, அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் மதிப்பு மரியாதை கிடைக்கும் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், இதெல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க இனிமே தைரியமா இருங்க. ஏன்னா நீங்க தைரியத்தை விட மாட்டீங்க, இனிமே தன்மானத்தோட இருப்பீங்க. ரோசத்துக்காண்டி எல்லாமே செய்யக்கூடிய ஆளா இருப்பீங்க. இனிமே கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க எப்போதுமே அமைதியான குணம், கற்பனையான குணம், திங்க் பண்ணக்கூடிய குணம், குடும்பத்து ஃபேமிலியில ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. தொழில நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகும். ஆசிரியர் வேலை பார்க்கறது, உணவு சார்ந்த வேலை பார்க்கறது, நீர் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் தைரியமா இறங்குங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். உங்களுடைய கற்பனை நிஜமாகும். கலை சூப்பரா இருக்கும், இசைத்துறை சூப்பரா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, செவ்வாய் நீசமாய் படுத்தி விட்டார். 2-3 மாசம் உங்களை நிம்மதி இல்லாம அலையிறீங்க. யாரு? சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப தடைகளை பார்த்தீங்க, இனிமே தடைகளை பார்க்க மாட்டீங்க. ஏன்னா வருமானம் முடக்கங்கள், வேலை உத்தியோகம், தொழில் உத்தியோகம் எல்லாமே தடை, எல்லாம் எதை எடுத்தாலும் ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டீங்க சித்திரத்துல பிறந்தவங்க. இனிமே தைரியமா இருங்க, உங்க பக்கம் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியில எதிர்பார்த்த அளவுக்கு மார்க் எடுப்பீங்க. மெயினா போலீஸ் துறை நல்லா இருக்கும், கட்டிடத்துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் யோகம், வேலை உத்தியோக தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. இனிமே தைரியமா இருங்க, உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.